எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகி 100க்கு 100% பாஸ் ஆகவில்லை என்றால். ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நேரத்துல சங்கமத்துல வந்து மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்தா ஆத்மால இந்த பாவம் எரிக்கப்படும். 4 விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது ஒரு ராஜயோகி ஃபாலோ பண்றதுக்கு. ஒன்று, அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு பண்ணணும். அன்னன்னைக்கு வாணிய முழுசா படிக்கணும். ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும். இதே மாதிரி தன்னோட சரீரம் விடுற வரைக்கும் ஒருத்தரால பண்ண முடியுமான்னா 9 லட்சத்துல வர முடியும். இது சொல்றது வந்து பரமாத்மா, அது அவர் கொடுக்குற கேரண்டி. இந்த ஆத்மா கேட்கிற கேள்வி என்னன்னா, எல்லாராலையும் அது பர்ஃபெக்டா பண்ண முடியுமா? முடியாது இல்ல. இப்போ ஒருத்தர் வந்து 98% பாஸ் ஆனாரு, இல்ல 95% பாஸ் ஆனாரு, இவரோட நிலைமை என்ன? சத்தியுகத்தில் வருவாரா வரமாட்டாரா? வந்தா என்ன பிறவி எடுப்பாரு? இல்ல டைரக்டா திரேதாயுகம் தான் போவாரா? இப்போ 100க்கு 100 பாஸ் ஆகாத கதையெல்லாம் என்ன? இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஆத்மாவோட பதில் தான் இந்த வீடியோ. ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 33 கோடி பேர் ராஜயோகம் படிச்சா கூட நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிறவங்க 8 பேர் அப்படின்றாரு. 8 மணி மாலையில வர்றவங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது 100க்கு 100 பாஸ் ஆனவங்க அப்படின்னு அர்த்தம். இந்த 8 மணி மாலைன்னா என்னன்னா, சத்தியுகத்துல மட்டும் 8 பிரிவு இருக்கு. ஓகேவா? அப்போ 8 லட்சுமி நாராயணன் இருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வர்ற 4 லட்சுமி நாராயணன் இருக்காங்கல்ல, இவங்க விசேஷமானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன், அது 2, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, 4 × 2 8 பேர். இப்ப பக்தியில கூட நம்ம மோதிரம் போடுறோம், நவகிரக மோதிரம்னு ஒண்ணு போடுறோம். ஆக்சுவலா பரமாத்மா அதுக்கு கொடுக்குற ராஜயோக விளக்கம் என்னன்னா, அதுல முக்கியமான ஆள் வந்து சிவன் தான். பாக்கி 8 மணி மாலையில வரவங்க 8 பேர். இதுதான் நவகிரக மோதிரமா நினைச்சு மக்கள் பக்தியில பண்றாங்க. ஆனா தெரியாம நவகிரகத்தை நினைச்சு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஓகே, இப்போ நமக்கு நல்லா தெரியும் சத்தியுகத்துல 8 பிரிவு இருக்குன்னு தெரியும். அப்படின்னா 8 லட்சுமி நாராயணன் வரான்னு தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் வர 4 பேருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு ஏன்? பாக்கி 5, 6, 7, 8 அதுவும் லட்சுமி நாராயணன் தானே, அதுவும் ராஜா தானே, அவங்களுக்கு எங்க வெயிட்டேஜ் குறைஞ்சிச்சு? இது புரிஞ்சுக்கணும்னா இந்த கலைகளை தெரிஞ்சுக்கணும். சத்தியுகத்துல முதல் நாள் நடிக்கிறவங்களுக்கு 16 கலை இருக்கும். சத்தியுகம் முடியும் போது அது 14 கலையில முடியும். திரேதா ஆரம்பிக்கும் போது 14 ஆரம்பிக்கும், முடியறது வந்து 12 கலையில முடியும். அப்போ சத்தியுகத்துல முதல் நாள் கூட 16 கலையா? ரெண்டாவது பிரிவு எடுக்கிறவனுக்கும் 16 கலை தான், மூணாவது பிரிவு எடுக்கிறவனுக்கும் 16 கலை தான், நாலாவது பிரிவு எடுக்கிறவனுக்கும் 16 கலை தான். என்ன சொல்ல வரோம்? சத்தியுகம் ஆரம்பம் 16, அது மொத்தமே 1250 வருஷம் தான். ஓகேவா? அப்போ கடைசியா முடியும் போது 14 கலைன்னா 16 15 ஆகும், நடு டைம்ல ஆகும். கரெக்டா? அப்படின்னா என்ன, 8 பிரிவு எடுக்கிறாங்க, அதுல நடுவில் ஆகும்னா என்ன, 4 பிரிவு எடுத்தோம்னா 16ன்றது 15 ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ புரியுதா? 4 மணிமாலோட 8 மணி மாலை சொல்றதோட அர்த்தம் புரியுதா? 4 ராஜாக்கள் அங்க வருதுக்கு, அது ஃபர்ஸ்ட் ராஜாவா இருக்கட்டும், செகண்ட் ராஜாவா இருக்கட்டும், தேர்டா இருக்கட்டும், ஃபோர்த்தா இருக்கட்டும், 4 பேருமே 16 கலையில இருக்கவங்க தான். இதுலயும் சூட்சமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன் ஆகிறது வந்து இந்த பிரம்மா மம்மா இவங்க தான் ராதே கிருஷ்ணனா பிறக்கிறாங்க. இவங்க கல்யாண டைம்ல தான் லட்சுமி நாராயணன் பேர் மாறுது. அப்போ பாக்கி 3 லட்சுமி நாராயணன் கதை பேசுறோம் பாத்தீங்களா, இவங்களும் அவங்க 9 லட்சத்துல பிரஜையா வருவாங்க. ஆனா அடுத்த பிரிவு எடுக்கும் போது இதுல இந்த 3 பிரஜையா வராங்க இல்லையா, 3 லட்சுமி நாராயணன், அவங்க ராஜாவாங்க, பாக்கி எல்லாம் இவங்களுக்கு பிரஜையாயிடுவாங்க. இப்படி மாறி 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 4 பிரிவுகள்ல இந்த லட்சுமி நாராயணன் 8 லட்சுமி நாராயணங்கள் 4 லட்சுமி நாராயணங்கள் எடுத்துருவாங்க பிரிவுகள். இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் இப்படியும் இருக்கலாம். ஓகே, இது என்னோட அனுமானம் தான், இது ராஜயோகத்துல பரமாத்மா வாணியில சொல்லல. ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன் வராரு, அவர் ஆட்சி நடத்துறாரு. அவரோட ஆட்சி முடியும் போது அவருக்கே குழந்தையா வந்து ரெண்டாவது லட்சுமி நாராயணா வராங்க பாத்தீங்களா, அவங்க வந்துடுறாங்க. நாராயண இங்க அந்த வேற ஏதோ ஒரு பணக்கார குடும்பத்துல வேற அந்த லட்சுமியா இருக்கவங்க அவங்க பிறந்துருவாங்க, 2 பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படின்னா என்ன, இவங்க லேண்ட் ஆகுறதே வந்து ராஜாவை ஆகிறதுக்காகவே இவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறது. மூணாவது வந்து பிறக்க வேண்டிய லட்சுமி நாராயணன் இருக்காங்க, அவங்க வந்து இவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறது. அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் வரமாட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 150 வருஷத்துக்கு வரமாட்டாங்க, அடுத்த 150 வருஷத்துக்கு வருவாங்க, அப்படி. ஓகேவா? ஸோ நீங்க சத்தியுகத்துல பிறவி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த முதல் நாள்ல வரலன்னா நமக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்க 99 எடுக்கிறீங்க, இதெல்லாம் என்னோட அனுமானம் தான், பரமாத்மா இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லாதனால நம்ம தான் அனுமானம் பண்ணிக்கணும். 99 எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள், சத்தியுகம் ஃபர்ஸ்ட் 4 இருக்குல்ல, அது ஃபர்ஸ்ட் போய் பாக்கி 3 பின்னாடி இருக்க 4, அப்படி 7 கிடைக்கலாம். 98 கிடைச்சதுன்னா மூணாவது பிரிவுலேருந்து வருவாங்க. இப்போ சொல்றேன், இது என்னோட அனுமானம் தான். 95ன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து நாலாவது பிரிவுலேருந்து வருவீங்க. ஓகே, யார் ஒருத்தர் 5வது 6வது 7வது 8வது பிரிவு எடுக்கிறாங்களோ அவங்க 16 கலை அடைய முடியல, 15 தான் அடைஞ்சாங்க, அதனால 5 6 7 8ல வந்துட்டு போறாங்க. ஓகேவா? ஸோ இதுல என்ன புரிஞ்சுக்கிறோம், நீங்க வந்து 100க்கு 100 ட்ரை பண்ணீங்க, ஆனா துரதிருஷ்டவசமா 99 தான் எடுத்தீங்க, 98 தான் எடுத்தீங்க, 97 தான் எடுத்தீங்கன்னா அப்பவும் நீங்க சத்தியுகத்துல வருவீங்க, பிரிவுகள் குறைஞ்சிருக்கும், பதவிகளும் குறைஞ்சிருக்கும், ஆனா சத்தியுகத்துல வருவீங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வர பிறவி வரலன்னா 150 வருஷம் காலி அப்படின்னு அர்த்தம். 2 பிரிவு வரலாம் 300 வருஷம் காலி. ஏன்னா ஒரு பிறவின்றது வந்து அங்க ஆயுசுன்றது 150 வருஷம், புரியுதா? ஸோ 100க்கு 100 பாஸ் ஆகல, நான் 99 தான் 98 தான் எடுத்தேன்னா சத்தியுகம் பக்கத்திலே என்ட்ரி இல்லையானா இருக்கு, இருக்கு, அதுல டவுட் கிடையாது. ஆனா இந்த சிந்தனை இருக்குல்ல, ஒருவேளை நான் 100க்கு 100 எடுக்கல, 98 எடுத்தா என்ன பண்றது, 90, இந்த சிந்தனையே தப்புன்னு சொல்றேன். சிந்தனையே தப்பு. இப்ப பாரு, ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் இருக்கான், 90 மார்க் எடுத்தா போதும்டா, நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுவேன் நினைச்சான்னு வச்சுக்கோங்க, அவர் முட்டாள். ஏன்னா 95க்கு ட்ரை பண்ண ஒரு பையன் இருப்பான், 98 மார்க் பர்சன்டேஜ் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு பையன் இருப்பான், 100க்கு 100 வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவான்.
யார் ஒருத்தர் எப்பவுமே 100க்கு 100 ட்ரை பண்றாங்களோ மோஸ்ட்லி அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்கா இருப்பான். ரொம்ப அபூர்வமா இனி ஒரு 100க்கு 100 ட்ரை பண்றவன் இவனோட ஒரு அரை மார்க் அப்படி இப்படி மேலே போய் இவன் ஒரு வாட்டி கீழடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா 100க்கு 98% இந்த 100க்கு 100 ட்ரை பண்றவன் தான் ஃபர்ஸ்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ட்ரை பண்றதே நான் 90 தான் ட்ரை பண்றேன்றது சரியான பார்வை கிடையாது. அதே மாதிரி இந்த ராஜயோகத்துல முயற்சி எப்படி இருக்கணும்னா, நான் அந்த 9 லட்சத்துல வரணும், மணிமாலையில வரணும், இப்படிதான் ஃபோக்கஸ்டா இருக்கணும். அதுக்கப்புறம் மார்க் அப்படி இப்படி போச்சுன்னா பரவாயில்லன்றான். சிந்தனையே நான் வந்து என்னால் பாஸ் ஆக முடியலன்னா என்ன பண்றது, 100க்கு 100 வர முடியலன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி சிந்தனைகள் வரவே கூடாது. புரியுதுங்களா? அப்ப திரேதாயுகத்துல வர்றவங்க பரமாத்மா என்ன சொல்றாங்கன்னா, சங்கமத்துல அவங்க 100க்கு 100 மாயை கூட சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க ஜெயிக்கல. அதனால அவங்களுக்கு 2 கொலை குறையுது. 16ல இருந்து 14 வராம 14க்கு அப்புறம் வராங்க, 14ல இருந்து 12க்குள்ள வந்துட்டு போறாங்க. அதனால இவங்க திரேதாயுகத்துக்கு வராங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாங்க. புரியுதுங்களா? சோ இந்த புரிதல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வரணும். முயற்சின்னு எடுக்கிறோம், ஏன் அதை கம்மியா எடுக்கணும்ன்ற, 100க்கு 100 ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்ற. அப்படி படிங்க. படிக்கும் போது ஃபர்ஸ்ட் ரேங்க் மட்டுமே படிங்க. செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் வந்தா பரவாயில்ல, ஃபிஃப்த் ரேங்க் வந்தா போதும் நினைச்சு படிக்கிறதே தப்பு. அதே மாதிரி இந்த ஜஸ்ட் பாஸ் இருக்காங்களே, அதாவது ஸ்கூல்ல 40 மார்க் எடுத்தா பாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் பாஸ் ஆகணும்னு நினைச்சு படிச்சீங்கன்னா நீங்க நிறைய டைம் ஃபெயில் ஆகிறதா வாய்ப்பு இருக்கு. ஜஸ்ட் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க 70 மார்க்குக்கு ட்ரை பண்ணாதான் தடிக்கு மூந்தாலும் 60 50ன்னு வாங்கி பாஸ் ஆகிட முடியும். ஓகே, என்னைக்குமே இந்த சிந்தனை நம்ம வரவே கூடாது. என்ன சிந்தனை வரக்கூடாதுன்னா, 98 எடுத்தா பரவாயில்ல, 95க்கு மேலே எடுத்தா பரவாயில்ல, நம்மளுடைய டார்கெட் 100% தான் இருக்கணும். கிடைக்கிறது கிடைக்கட்டும். சரியா? ஓகே, ஒரு சுவாரஸ்யமான அனுபவம், அது உங்க கூட ஷேர் பண்ணும். எங்க அம்மா உயிரோட இருந்த போது என்னால் பெருசாக அவங்களுக்கு உதவியெல்லாம் பண்ண முடியல. ஒரு நாள் அமிர்த வேளையில பரமாத்மா கனெக்ட் பண்ணேன். என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டாண்டிங் இப்படி இருக்கு, அம்மாவுக்கு உதவவே முடியல, மாதம் மாதம் ஏதாவது கொடுக்கணும், அதுக்கு ஏதாவது வழி கொடுப்பா அப்படின்னு கனெக்ட் பண்ணுறேன். அன்னைக்கு வீட்டிலேருந்து கீழே இறங்கி போகும்போது ரோட்டில் ஒருத்தர் வந்து எங்கள் வீடு எப்படியும் மேலே இங்கேயும் பார்த்துன்னு இருந்தார். அப்போது ஒரு சின்ன பையன். அப்போது அந்த தம்பி கேட்டான், அண்ணா இது உங்கள் வீடான்னு கேட்டான். ஆமாம் எங்கள் வீடு தான். இதில் நாங்கள் ஒரு ஏர்டெல் டவர் வச்சுக்கிட்டுமா, உங்களுக்கு மாதம் மாதம் வாடகை கிடைக்கும் அப்படின்னா. நான் சொன்னேன், எங்கள் பில்டிங் ரொம்ப பழசுப்பா, அந்த ஏர்டெல் டவர்லாம் பார்த்துருப்பீங்களா, அது ரொம்ப பெருசு, அதெல்லாம் வச்சா பில்டிங் டமால் ஊந்துடும், இது யோசிக்க முடியாதுப்பான்னு. இல்லைண்ணா இது வந்து ஒரு ஒரு அடி ஒரு என்ன சொல்றது ஒரு கம்பி வச்சுருவோம், அதில் சில எக்யூப்மெண்ட் வைப்போம், அவ்வளோதான். இதுக்கு வந்து உங்களுக்கு மாதம் 4500 ரூபா கிடைக்கும், 10 வருஷத்துக்கு கொடுப்போம், எவ்ரி 3 இயர்ஸில் நாங்கள் அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கூட்டி கூட்டி கொடுப்போம் அப்படின்னா. பரவாயில்லையே, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிக்கிறேன், அம்மா பேரில் தான் இடம் இருக்குது. வந்து வீட்டில் பேசினேன், அப்பாவுக்கும் ஓகே அம்மாவுக்கும் ஓகே. ஒரு 2-3 மாசத்துல பைசா வர ஆரம்பிச்சிச்சு அம்மாவுக்கு.
அதில் என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா என்ன சொன்னா, எனக்கும் கொஞ்சம் பாதி பங்கு வேணும் அப்படின்னாரு. ஸோ 2 பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். எங்கள் அம்மா 2 வருஷம் அதுக்கப்புறம் அதோடைய அந்த பைசா வந்தது அம்மாவுக்கு, ரொம்ப உதவியாக இருந்தது. அம்மா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அப்பாவுக்கு மாற்றிட்டேன். அப்பா என்ன சொன்னா, உனக்கு வேணும்னா அதில் 2000 எடுத்துக்கோனாரு. என்ன சொன்னேன், உனக்கு தான் இந்த பைசா வேணும்னு அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சதுல அது உனக்கு வேணும்னு சொன்னேன், நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் எவ்வளவோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வாங்கிட்டு இருந்தார். எங்கள் அப்பா 1 வருஷம் இருந்தார். அதாவது அவர் யூஸ் பண்ணது 1 வருஷம் தான். அதுக்கப்புறம் அவரும் தவறிட்டார். இப்போ 4500 ரூபா எனக்கு வரணும், கரெக்டா? எனக்கு உங்களுக்கு தெரியும் மருந்துக்காக இவ்வளோ ஆகுது, இந்த பைசா வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போ என் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, எனக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, இது வரைக்கும் நான் யூஸே பண்ணல, அம்மா எடுத்துட்டாங்க, அப்பா எடுத்துட்டாங்க, சரி ஒய்ஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் அக்கௌண்ட்டுக்கு தான் வருது. வந்த உடனே அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும். திடீர்னு ஒரு நாள், இதுதான் ஏன் இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம், திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வெளியில இருக்கேன், என் அக்கா எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு கீழே இந்த ஏர்டெலுக்காக வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்குன்னு ஒரு மீட்டர் பாக்ஸ் இருக்கு கரண்ட், அந்த இதுக்கு பில்லு கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூஸ் கேரியர் எடுத்துட்டு போறோம்னு சொல்லிட்டு இபில இருந்து ஆள் வந்திருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னு வச்சுக்கோ, ஏர்டெல் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் கரண்ட் பில் கூடவா கட்ட மாட்டான், அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு? சரி எடுத்துட்டு போக சொன்னா எடுத்து போக சொல்லுங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம சொல்லிட்டா போதும்ல. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து பொறுமையாக அந்த இதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணோன்னா அந்த ஆஃபீஸர் எனக்கு என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஃபஸ்ட்டு மொட்டை மாடிக்கு போங்களேன். நான் போனேன். அந்த டவர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டார். நான் எடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அப்போ தான் சொல்கிறாரு, சார் 3-4 வருஷமாக நான் உங்களுக்கு எப்படி காசு கொடுத்துருக்கேன், வெறும் அந்த கம்பி தான் சார் வச்சிருக்கோம், அந்த எக்யூப்மெண்ட்டே நாங்கள் வைக்கல, அதனால ஏர்டெல் டவராக நாங்கள் யூஸே பண்ணலை, ஆனால் 3-4 மாசமா 3-4 வருஷமாக உங்களுக்கு நாங்கள் வந்து காசு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. நான் சொன்னேன், இது என் தப்பு இல்லை இல்லைங்க. உங்கள் தப்பு இல்லை சார், இந்த மாதிரி ஒரு 30-40 இன்ஸ்டலேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. ஆர்வத்தில் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் வந்து ஃபங்க்ஷனிங்கில் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டெல்லியிலேருந்து ரிமோட்லேருந்து செக் பண்ணுறாங்க, பார்த்துட்டு இதெல்லாம் ஒர்க் ஆகலையோ அதுக்கு வந்து இபி பில்லை கட்டுறது கட் பண்ணிக்கிறாங்க, ஸ்லோவாக இதை எடுத்து விட்டுறாங்க. இப்போ நான் சொன்னேன், பாருங்க, இது ஒரு 10 வருஷம் கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம், நான் பெருந்தன்மையாக தான் கொடுத்தேன் இந்த இடத்த, நீங்களும் ஒழுங்காக கொடுத்துட்ருக்கீங்க இது வரைக்கும் வாடகை. இப்போ ரியலாகவே எனக்கு வந்து மந்த்லி ஹார்ட்டுக்கு பேஷண்ட்டாக இருக்கிறதுனால செலவுக்கு தேவைப்படுது, ஒரு நெக்ஸ்ட் 10 இயருக்கு 10 வருஷத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தை பார்த்து நீங்கள் கட் பண்ணீங்கன்னா எப்படிங்க, கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. சரி சார் நான் யோசிக்கிறேன் அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கு, ஓகேவா, இன்னைக்கு வரைக்கும். ஆனால் டவரில் அந்த எக்யூப்மெண்ட்ஸே வைக்கல. ட்ராமாவில் எப்படியெல்லாம் நடக்குது பாருங்களேன். நான் வந்து இறைவனை கனெக்ட் பண்ணுறேன், அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வழியில் பரமாத்மா ஒரு 2 வருஷம் அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரியும் 1 வருஷம் அப்பாவுக்கு கொடுக்குற மாதிரியும் கொடுத்துருக்கு. வெறும் ஒரு கம்பியை வச்சு ஏர்டெல்காரங்க கொடுத்துருக்கான்.
இதெல்லாம் தான் நம்ம மேஜிக்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? என்னென்னோ நடக்குது வாழ்க்கையில். ஓகேவா? இது இனி எவ்வளோ நாள் தருவான்னு தெரியாது. நான் அவனை கேட்டுக்கணும், தயவு செய்து இந்த எக்யூப்மெண்ட்லாம் வச்சு ஏர்டெல் சர்வீஸ் கொடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. சரி சார், நாங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆஃபீஸில் பார்த்துட்டு இருக்காங்க. தெரியல அது எப்படி போக போகுதுன்னு. இது ஒரு அனுபவம் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சி சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.